இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இந்த திரையில் தெரியும் இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? சிவ ஆலயத்தில் நீங்கள் கண்டு கொள்ளாமல் நகரும் இவருக்கு தான் கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியுமா? யார் அவர் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மக்களே, பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். நீங்கள் நினைக்கின்ற மாதிரி கார்த்திகை என்பது முருகனுக்கு அல்ல. சிவ ஆலயத்தை வலம் வரும்போது மூலவரின் கருவறைக்கு பின்னால் மேற்கு நோக்கி இருப்பார். இவர்தான் லிங்கோத்பவர். ஒரு முறை விஷ்ணு பிரம்மா இருவரிடையே தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற சச்சரவு வரவே இருவரும் சிவனிடம் சென்று தங்களில் யார் பெரியவர் என நீங்களே கூறுங்கள் என கேட்க, அதற்கு அவர் ஜோதி வடிவமாய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பிரம்மாண்டமாய் எழுந்து நின்று தன்னுடைய அடியையும் முடியையும் முதலில் யார் கண்டு வருகிறீர்களோ அவரே பெரியவர் என சிவன் சொல்லிவிடுகிறார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து மண்ணை குடைந்து செல்கிறார். பல ஆண்டுகள் கழித்து தங்களின் அடியை என்னால் காண இயலவில்லை என சிவனிடம் சொல்கிறார். அன்ன பறவையாகி விண்ணுலகம் சென்ற பிரம்மா பல ஆண்டுகள் கழித்து வழியில் ஒரு தாழம்பூவை காண்கிறார். நீ எங்கிருந்து வருகிறாய் என பிரம்மா தாழம்பூவிடம் கேட்க, அதற்கு அந்த தாழம்பூ நான் சிவனுடைய தலையிலிருந்து வருகிறேன் என கூறியுள்ளது. அவருடைய தலை இன்னும் எவ்வளவு தூரம்னு பிரம்மா கேட்க, நானும் 46,000 ஆண்டுகளாக கீழே வந்து கொண்டிருக்கிறேன் என பிரம்மாவை அதிர வைத்து விட்டது தாழம்பூ. நான் உன்னை தலையிலிருந்து எடுத்து வந்ததாக சிவனிடம் சொல்கிறேன் என பிரம்மா கட்டளையிட, இருவரும் சிவனிடம் பொய்யுரைத்து மாட்டிக்கொள்கின்றனர். கோபம் கொண்ட சிவன், பிரம்மா, உனக்கு பூலோகத்தில் பக்தர்களே இருக்க மாட்டார்கள், உனக்கு ஆலயங்களும் எங்கும் இருக்காது, தாழம்பூ இனி உன்னை யாரும் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என இருவருக்கும் சாபம் இடுகிறார். உண்மை உரைத்த விஷ்ணுவே உனக்கு எனக்கு நிகரான ஆலயங்கள் பூலோகத்தில் இருக்கும் என அவருக்கு ஆசியும் வழங்குகிறார். இந்த நிகழ்வு நடந்த இடம் திருவண்ணாமலை. இறையனார் ஜோதி வடிவமாக விஸ்வரூபம் எடுத்த நிகழ்வே கார்த்திகை திருநாள் என கொண்டாடப்படுகின்றது. இந்த நிகழ்வை நடத்திய சிவபெருமான் தான் லிங்கோத்பவர் என வணங்கப்படுகிறார். பெரும்பாலும் மன்னர்கள் கட்டிய ஆலயங்கள் மட்டுமே லிங்கோத்பவர் வைத்து கட்டப்பட்டதாக சொல்வர். சிவ ஆலயத்தில் லிங்கோத்பவர் இருக்க சில விதிமுறைகள் உண்டாம். புதிதாக கட்டப்பட்ட சிவ ஆலயங்களில் லிங்கோத்பவர் இருப்பது அரிதே. அதாவது லிங்கோத்பவர் இருக்கும் ஆலயங்கள் மிக பழமையான சிவாலயங்களாகும். சிவாலயம் சென்று வேண்டும் போது அது விரைவில் பலிக்க லிங்கோத்பவரிடமும் அதே வேண்டுதலை சொல்ல வேண்டுமாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.